ஹாய் மச்சா, நீங்க கிரிப்டோ பத்தி பேசுறீங்க. பிட்காயின், எத்ரியம், பெல்டெக்ஸ்ன்னு பல காயின்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. <laughs> ஆனா இந்த காயின்ஸ் எல்லாம் எப்படி வேலை செய்யுது, எப்படி பாதுகாப்பா இருக்கு, இத பத்தி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? <laughs> கிரிப்டோ உலகத்தின் மறைக்கப்பட்ட சூப்பர் பவர்கள் பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த சூப்பர் பவர்கள் இல்லைன்னா நீங்க அனுப்புற ஒரு கிரிப்டோ டிரான்சாக்ஷன் கூட நடக்கிறது சாத்தியமே இல்லை. கிரிப்டோ கரன்சிகளின் முதுகெலும்பாக இருக்கும் இரண்டு முக்கிய தொழில்நுட்பங்களை பத்தி தான் பேச போறோம். Proof of work P O W மற்றும் proof of stake P O S. கேட்க கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கா? கவலையே படாதீங்க, ஒரு கதை சொல்ற மாதிரி ஈஸியா புரிய வைக்கிறேன். Proof of work P O W, கணினிகளின் கடின உழைப்பு. முதல்ல proof of work P O O, இதுதான் நம்ம பிட்காயின் போன்ற பழமையான மிகப்பெரிய கிரிப்டோ கரன்சிகள் பயன்படுத்தும் முறை. <laughs> இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பெரிய லாக்கர் அறை இருக்கு. அதுல உங்க கிரிப்டோ பரிவர்த்தனைகள் எல்லாம் பாதுகாப்பா பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் ஒரு புது பரிவர்த்தனை நடக்கும் போதும் அந்த லாக்கருக்கு ஒரு புதிய சிக்கலான பூட்டு போடணும். இந்த பூட்டை திறக்கிறதுக்கு கோடிக்கணக்கான சாவிகள்ல இருந்து சரியான சாவியை கண்டுபிடிக்கணும். இந்த வேலையை செய்யறவங்க தான் நம்ம மைனர். இவங்க சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டர்களை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சிக்கலான கணித புதிர்களை தீர்க்கணும். ஒரு மினி கதை. நெட்வொர்க்குங்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் இருக்காரு. அவர் ஒரு கிரிமினலை பிடிக்கணும்னா மைனர்ஸுங்கிற துப்பறிவாளர்களுக்கு ஒரு பெரிய புதிரை கொடுப்பாரு. எந்த துப்பறிவாளர் முதல்ல புதிரை தீர்த்து சரியான பதில ஹேஷ் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு ஒரு ரிவார்டு, புது பிட்காயின் கிடைக்கும். கூடவே அவங்க தீர்த்த அந்த புதிர் புதிய டிரான்சாக்ஷன் பிளாக்கையும் லாக் பண்ணி நெட்வொர்க்கை பாதுகாக்கும். ஆனால் இந்த மைனர் இந்த புதிர்களை தீர்க்க அதிகமான மின்சாரம் தேவைப்படும். பெரிய பெரிய கம்ப்யூட்டர் ஃபார்ம்ஸ், சக்தி வாய்ந்த கணினி மையங்கள் இதற்காகவே இயங்கிக்கிட்டே இருக்கும். அதனால தான் பிஓடபிள்யூ சுற்றுச்சூழலுக்கு பெரிய சவால்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு விஷயம், இந்த முறைதான் கிரிப்டோ உலகத்திலேயே பாதுகாப்பானதுன்னு நிரூபிச்சிருக்கு.
நெட்வொர்க்கை ஹேக் செய்யணும்னா உலகத்தோட மொத்த கம்ப்யூட்டர் சக்தியில பாதிய அவங்க கிட்ட வச்சிருக்கணும். அது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். அடுத்ததா ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக், பிஓஎஸ், நம்பிக்கையின் முதலீடு. இப்போ நம்ம புது ஹீரோவான ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக் பத்தி பார்ப்போம். பிஓடபிள்யூல இருக்கிற சில சவால்களை சரி செய்ய வந்த ஒரு புதிய மாடர்ன் டெக்னாலஜி இது. நம்ம பெல்டெக் போன்ற பல நவீன கிரிப்டோ கரன்சிகள் இதை பயன்படுத்துறாங்க. <laughs> நம்ம பெல்டெக்ஸ் போன்ற பல நவீன கிரிப்டோ கரன்சிகள் இதை பயன்படுத்துறாங்க. இங்க எப்படி வேலை நடக்கும்னா, கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து புதிர்களை தீர்க்கிற வேலையெல்லாம் கிடையாது. நீங்க உங்ககிட்ட இருக்கிற கிரிப்டோ டோக்கன்களை நெட்வொர்க்ல பங்கு, ஸ்டேக் வைக்கணும். அதாவது ஒரு வங்கி லாக்கர்ல உங்க பணத்தை நீங்க முதலீடு செய்யற மாதிரி. <laughs> இங்க ஒரு இன்னொரு மினி கதை. அதே போலீஸ் ஆபீசர் நெட்வொர்க் இங்க இருக்காரு. ஆனா இங்க துப்பறிவாளர்கள் இல்லை. வேலிடேட்டர்ஸ் மறைநிலைன்னு ஒரு குழு இருக்கு. இவங்க யார்னா, யாரெல்லாம் அதிக டோக்கன்களை பங்கு வச்சு நெட்வொர்க்குக்கு நான் விசுவாசமா இருப்பேன்னு சொல்றாங்களோ அவங்கதான். யாரெல்லாம் அதிக டோக்கன்களை பங்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்த பரிவர்த்தனை பிளாக்கை சேர்க்கிற வாய்ப்பு அதிகம் கிடைக்கும். பிளாக்க சேர்த்ததுக்கு ஒரு ரிவார்ட் அவங்களுக்கும் கிடைக்கும். பெல்டெக்ஸ்ல இதுக்கு மாஸ்டர் நோட்ஸ் தேவை. இதோட பியூட்டி என்ன தெரியுமா? ஆற்றல் சேமிப்பு. இதுக்கு பியூடபிள்யூ போல டன் கணக்கில் மின்சாரம் தேவை இல்லை. அதனால சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப நல்லது. பாதுகாப்பு. நீங்க உங்க டோக்கன்களை பங்கு வச்சிருக்கீங்க. ஒருவேளை நெட்வொர்க்ல ஏதேனும் தப்பு நடந்தா உங்க டோக்கன்களோட மதிப்பும் குறையும். அதனால இந்த வேலிடேட்டர்கள் நெட்வொர்க்கை ஒருபோதும் ஏமாத்த மாட்டாங்க. ஏமாத்த முயற்சி பண்ணினா அவங்களே நஷ்டப்படுவாங்க. இதுதான் பிஓஎஸ்ஸின் பாதுகாப்பு முறை. சோ மச்சான், பிஓடபிள்யூனா கணித புதிர்களை தீர்த்து கடினமாக வேலை செய். பிஓஎஸ்னா உங்க டோக்கன்களை பங்கு வச்சு நெட்வொர்க்குக்கு விசுவாசமா இரு. இரண்டுமே கிரிப்டோ நெட்வொர்க்குகளை பாதுகாக்கிறதுக்கான வழிகள். பிஓடபிள்யூ தன்னோட பாதுகாப்புக்கு அதிக சக்தியை பயன்படுத்துது. பிஓஎஸ் தன்னோட பாதுகாப்புக்கு நம்பிக்கை மற்றும் முதலீடு என்ற தத்துவத்தை பயன்படுத்துது, அதுவும் குறைந்த ஆற்றல் செலவில்.
இனிமேல் நீங்க ஒரு கிரிப்டோ கரன்சியை பார்க்கும்போது அது பிஓடபிள்யூவா அல்லது பிஓஎஸ்ஆன்னு தெரிஞ்சா அதோட பின்னாடி இருக்கிற இந்த பெரிய டெக்னாலஜி எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு புரியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கிரிப்டோ நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான கிரிப்டோ தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.